சரி, தன்னெழுச்சியே வர கூட்டம். உங்க அண்ணன் விஜய் வந்து கடைசி ஆடியோ லான்ச்சுக்கு வந்து தன்னெழுச்சியா வராங்க, காசு இல்லாமல் வராங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக நீயும் கொடுக்க வேண்டியதானே? சர்க்கஸ் மாதிரி கிட்ட சிங்கத்தை பார்த்தா 1000 ரூபா, தூரமாக நடுவில் இருந்து பார்த்தா 2000 ரூபா, கடைசின்னு பார்த்தா 10,000 ரூபான்னு தானே ஆடியோ லான்ச்சுக்கு விற்று காசாக்குனீங்க.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா பட்டுன்னு புசியா போதும் போதும் கிளம்பே போதும் அப்படின்னு டக்குன்னு அவர் கூப்பிட்டு போயிடுவார். விஜய்க்காக நான் வரல, விஜய் பெரியார தூக்கி இருக்காருங்க அதுக்காக வந்தேன்னு எவனும் சொல்லல. அம்பேத்கரை சொல்லியிருக்காருங்க அதுக்காக நான் வந்தேன்னு எவனும் சொல்லலை. விஜய் படமே போட மாட்டாங்க, குறைஞ்சா போயிருவீங்க அப்படின்னு வந்தவங்க தான் கூட்டம் அதிகம் அங்கே. ஃபைனல் டெஸ்டினேஷன் வந்து
ஆனா அவங்க எல்லாம் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கல்ல.
கட்சி வந்து புனிதமான கட்சி, மாற்று கட்சி அப்படின்னு நம்ம ஒரு பிம்பத்தில் வந்து தூய சக்தி இதெல்லாம் சொல்லவே முடியாது. அது மோசமான ஒரு RSSஐ விட மோசமான ஒரு கட்டமைப்பில் உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு.
திமுக ஆட்சியில சமூக நீதி இது பண்றாங்க, அது கூட எடுத்துக்கலாம். ஆனா கட்சிக்குள்ள அவங்க என்ன சமூக நீதி வச்சிருக்காங்கன்ற ஒரு கேள்வி எழுப்பி, நீங்க லிஸ்ட் எடுத்து பாருங்க, நாங்க எல்லா பொறுப்புகளும் சமூக நீதி அடிப்படையில பார்த்திருக்கோம், நீங்க வேணா பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணி பார்த்துக்கோங்க, நாங்க டேட்டா தரோன்றாங்க.
ஒருத்தர் கட்சி தலைவர் காரை விட்டு ஏற்றிட்டு போறாரு, பொதுச் செயலாளர் பேக் கேட் வழியே எகிரி குதிச்சு ஓடுறாரு. நேற்று வந்து ஒரு ஆள் வந்து புரோக்கர் மாதிரி பஞ்சாயத்து பண்றாரு. இதுக்கு பேர் கட்சி, இதுக்கு பேர் சமூக நீதி.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எந்த கட்சியில இல்ல, உட்கட்சியில பொறுப்பு வரலன்னு எல்லாரும் கோவப்படுறதுதான். ஏன் திமுக ஒரு எம்எல்ஏ தூக்கியே போட்டார், எம்எல்ஏவே போடுறாரே, இது என்ன ஒரு சாதாரண நிர்வாகிகள் தானேன்றது கேள்வி.
ஏதாவது ஒருத்தர் 2 பேர் அதான் ஏதாவது பேசுனாதான் விஜய் முதல்ல நினைக்கவே முடியும். பேசணும்னா என்ன பேசணும்னு விஜய்க்கு தெரியணும்ல, என்ன பேசணும்னே அவருக்கு தெரியாது. யாராவது ஏதாவது எழுதி கொடுத்தா இது வரா, இதை பற்றி இந்த இடத்துல பேசுங்கன்னா அதை தான் பேசுவார்.
இல்ல அவ்வளவு நம்ம அவர் ரொம்ப அவ்வளோ குறைச்சு அவரை மதிப்பிடுறோமா? ஆனா அவர் பேசுறது, அவருக்கு வர கூட்டம், அவர் நம்புற நிர்வாகிகள், தொண்டர்கள், இவ்வளவு பெரிய ஒரு பட்டாளத்தை வழி நடத்துறவரு அவ்வளோ இதாவா இருப்பாரு.
ஆனால் தாவேக்காவோட நிலைமை என்ன தெரியுமா? எதிர் வீட்டில் இருக்கவன் தாவேக்காவன்னு கூட தெரியாது. அவன் பைக்கில் ஸ்டிக்கர் ஓட்டினானே, டேய் நீ தாவேக்காவா, நானும்டா தோபுறா துண்டுன்னுவான். அந்த நிலைமையில தான் இருக்கு. நீங்கள் வந்து அவன் உளவியலாவே பக்கத்து வீட்டில் பேசாதவன் அவன் எப்படி போய் கேம்பெயின் பண்ணுவான்?
செங்கோட்டையனுக்கு தெரியும், அவர் களத்துல இருக்கிற அவரே சொல்றாரு, தண்ணி அதிமுக இருக்கும்போது 1000 ரூபாய் கொடுத்து வர வைக்கணும், ஆனா இப்ப அந்த சிக்கலே இல்ல, கூட்டம் கூட்டமா அவ்வளவு கூட்டம் தேக்கி வைக்கிற மாதிரி இருக்குன்றாரு.
அதுதான் சொல்றேன்,
வேவு மாதிரி வந்தா எல்லாமே அடிச்சுட்டு போயிடும், அதுல இந்த முறை எல்லாரும் அடிச்சுட்டு போக போறாங்கன்றதுதான் ஆதர்ஜனோட கணிப்பா இருக்கு.
அவர் ரொம்ப கற்பனையில் இருக்கார். அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா லாட்ரி சீட்டுன்னு நினைச்சிட்டாரு. ஆதவர்ஜுனால டைரக்டா விஜயை கான்டாக்ட் பண்ணவே முடியாது, பேசவே முடியாது. நீங்கள் ராஜ்மோகனும் பேச முடியாது, யாருமே பேச. நான் சொன்ன இந்த 4 பேர் தான். அதுலேயும் ஜெகதீஷுங்கிறவருக்கு அரசியல்லாம் என்னன்னு தெரியாது.
உளவுத்துறை கருத்து கணிப்பு, இன்னும் நிறைய சின்ன சின்ன கருத்து கணிப்பு எல்லாமே 20% தாண்டாருன்னு தானே வருது. எல்லாரும் போய் சொல்றாங்களே என்ன?
சினிமாவிலேயே ஒரு அன்கான்சியஸ் தான். சினிமாவிலேயே ஏதாவது ஒன்று எழுதி கொடுத்தா சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போய் அமைதியாக போய் உட்காந்துருவார். சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாது. சமீபத்தில் யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, அவர் நடிச்சுக்கிட்டு இருந்தார், பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எல்லாரும் கட்டுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பார்த்துக்கிட்டா இவர் மட்டும் தனியாக நடிச்சுக்கிட்டு இருந்தார். என்னாச்சுன்னு அப்புறமா நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கேட்டால் அப்படி இருந்து அவர் போய் சைலண்டாக உட்காந்துட்டார். அது ரியாக்ஷனே அவர் பண்ண தெரியல.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு பத்திரிகையாளர் திரு cheguevara நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்ற நிகழ்ச்சியில் போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெகவுடைய இன்னைக்கு ஒரு வார் ரூம் டிஸ்கஷன் அப்படின்னு ஒன்று நடந்திருக்கு. முக்கிய தலைவர்கள் எல்லாம் அதில் பங்கேற்றிருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. நேற்று செங்கோட்டையன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது அங்கேயும் நாங்கள் இவ்வளோ வருஷமா உழைச்சிட்டு இருக்கோம், எங்களுக்கு பொறுப்பே கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு குரலும், அதே மாதிரி திரு அஜிதா அவர்கள் கதை நமக்கு ஏற்கனவே தெரியும். இவ்வளவு சிக்கல்கள் இருந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே அங்க பணம் வாங்கிட்டு தான் பொறுப்புகள் போடப்படுதுங்கிற விமர்சனம் இருக்கே, அது அப்படிதான் இருக்கா?
100% உண்மை.
உண்மைதானா?
பணம் வாங்கிட்டு தான் பதவி கட்சியில் கொடுக்கப்படுது. இது நான் சொல்லலை, அந்த கட்சியில் இருக்கிற நபர்களே அதிருப்தியில் வெளியில் வந்து சொல்கிறாங்க. இது ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னால் பிரச்சனை இல்லை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே விழுப்புரம் மாவட்டத்தில் நான் 20 வருஷமாக விஜய்க்காக இருந்தேன், என்கிட்ட போய் பதவி பணம் கேட்குறாங்கன்னு ஒருத்தர் கத்தி வீடியோ போட்டிருப்பார். இப்போ சமீபத்தில் ஆவடி பகுதியைச் சேர்ந்த ஒரு 30-40 பேர் கட்சி ஆஃபீஸையே முற்றுகையிட்டு பேனர் பிரிக்கிறாங்க. பிரித்து இந்த மாதிரி பணம் பணம் பணம்னு பணத்துக்காக மாவட்ட செயலாளர் இருக்கார். அது இல்லாமல் அந்த மாவட்ட செயலாளரை வீடியோவே எடுத்து லீக் பண்ணுறாங்க. நீ யார்கிட்ட வேணா போய் சொல்லு, எனக்கு கவலை இல்லைன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது எந்த கட்சியிலுமே இப்போ வரைக்கும் நடக்கலை. அதாவது முக்கியமாக மாற்றுன்னு சொல்கிற ஒரு கட்சி தவெக, அந்த கட்சியில் இது நடக்குது. இந்த ஆவடி பிரச்சனை பகுதி மக்களோட பிரச்சனை முடிஞ்சு சரியாக ஒரு வாரம் அஜிதா டீம் உள்ளே இறங்குறாங்க. அவங்களும் அதே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நான் மாதம் 10 லட்சம் செலவு பண்ணேன், அது இல்லாமல் எனக்கு இப்போ இந்த மாதிரி பதவி கொடுக்க மாட்றாங்க. அவங்க பதவின்றதை சொல்லாமல் பொறுப்புன்னு கேட்குறாங்க. பொறுப்பு கொடுத்தா இன்னும் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஆனால் அதை வாங்கலை. அடுத்ததாக திருச்சியில் வந்து 10 கோடி ரூபாய் வாங்கிட்டு பொறுப்பில் நியமிச்சிருக்காங்க. அவரை உடனே நீக்கணும்னு சொல்லி ஒரு போராட்டம். அஜிதாவுடைய விவகாரம் நடந்துகிட்டு இருக்க அன்னைக்கு தான் இந்த திருச்சி டீமும் பனையூரில் வந்திருக்கு. ஆனால் அது பெருசாக பேசும் பொருளாகல. அந்த டீமும் அன்னைக்கு முற்றுகையிட வந்திருக்கு. கரெக்டாக ரெண்டாவது நாள் மதுரையில் ஒரு பொண்ணு போராட்டம் நடந்தது. அந்த பொண்ணு வைக்கிற அலிகேஷன் ரொம்ப மோசம். அஜிதா வைக்கிறத விட எக்ஸ்ட்ரீம் பாடி ஷேமிங் பண்ணுறாரு மாவட்ட செயலாளர், பணம் வாங்குறாரு, அசிங்கமாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லுது. இது ஒரு பக்கம் இருக்குது. திருவண்ணாமலையில் ஒரு பொண்ணு அலிகேஷன் வைக்குது. இதே தான், என்னை வந்து சாதி பேரை சொல்லி அவர் திட்டுறாரு அப்படின்னு சொல்லுது. இப்போ இது எல்லாமே நம்ம வந்து கன்க்ளூஷன் வருவோம். இப்படி ஏதாவது ஒரு கட்சியில் நடக்குதா?
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எந்த கட்சியில இல்ல, உட்கட்சியில பொறுப்பு வரலன்னு எல்லாரும் கோவப்படுறதுதான். ஏன் திமுகல ஒரு எம்எல்ஏ தூக்கியே போட்டார், எம்எல்ஏவே போடுறாரே, இது என்ன ஒரு சாதாரண நிர்வாகிகள் தானேன்றது இருக்கே.
அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர், அதான் ஏதாவது இந்த திமுகவில் ஏதாவது ஒருத்தர் இல்லை ஒரு ரெண்டு பேர் வச்சுப்போம், அப்படி வச்சுப்போம். அதிமுகவில் ஒரு பெரிய டீம் உடஞ்சு போகுது, அந்த டீம் இந்த டீம் அப்படி வச்சுக்குவோம். ஓபிஎஸ் விசஸ் இபிஎஸ்னு வச்சுக்குவோம், அவ்வளோதான். இதை தாண்டி இப்போ திடீர்னு செங்கோட்டைன்னு ஒருத்தர் பிரிஞ்சு போகிறாரு, அவ்வளோதான். ஆனால் அவங்க வைக்கிற அலிகேஷனும் தவெகவில் வைக்கிற அலிகேஷனும் வேறு, அதுவும் இது ஒன்றும் இல்லை. தவெகவில் மொத்தமாக வைக்கிறாங்க. இவங்க எல்லாமே ஜென்சி. ஏய் இப்போ இந்த பிரச்சனை வந்துருச்சு, இந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்க போகுது, நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு இவங்களும் இறங்குறாங்க. அப்போ அவன்கிட்ட உள்ள கொட்டி கிடக்கு, டக்குன்னு உடனே இறங்கி வா பண்ணுவோம் வா அப்படின்னு இறங்குறாங்க. இப்போ இந்த அஜிதாவோட போராட்டம் நடக்குது. சரி, இந்த பொண்ணு வந்து பொய் சொல்லுது, ஏதோ ஒன்று இருந்துட்டு போட்டோம். இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது யாரு?
பொதுச் செயலாளர்.
இல்லைன்னா விஜய். இப்போ ஒன்றும் இல்லை, நான் இது எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்கேன். இந்த சேனலில் நீங்கள் ஒரு 5 வருஷமாக வேலை செய்கிறீங்க. மேனேஜரும் உங்களை ஒரு 7 வருஷமாக இங்கே வேலை செய்கிறாரு. மேனேஜருக்கும் உங்களுக்கும் சண்டை. உங்கள் சிஇஓ வந்து என்ன செய்கிறாருன்னா, முந்தா நாள் சேர்ந்த ஒரு இன்டர்ன்ஷிப் பையனை கூப்பிட்டு 2 பேர் சண்டையை தீர்த்து வைங்கப்பான்னு அனுப்பிச்சி விட்றாரு. எப்படி இருக்கும் இது? அஜித்தாவோட மனநிலை 20 வருஷமாக அந்த பொண்ணு உழைப்பு போட்டிருக்கு. டேட் ஆஃப் ஜாயினிங் 2005, இவர் டேட் ஆஃப் ஜாயினிங் 2024. இவர் வந்து பஞ்சாயத்து பண்ணுறாரு சிடிஆர் நிர்மல்குமார், கூட ராஜ்மோகன் வராரு. அப்போ இந்த பொண்ணுக்கு இவ்வளோ வருஷமாக மாதம் 10 லட்சம் போட்டு ஒரு உழைப்பை போட்டு விஜய்க்காக போஸ்ட் ஓட்டி ஒரு நாயாக ஓடா தேஞ்சிருக்கு. கடைசி வரைக்கும் அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னா அந்த பொண்ணு எந்த முடிவு எடுக்கும்?
இல்ல, மக்கள் இயக்கத்துல பணியாற்றின எல்லாத்துக்குமே பொறுப்பு கொடுத்துட முடியுமா என்ன? அது இயக்கத்துல இருந்து கட்சியா மாத்தும் போது வர சிக்கல் தானே இது.
கொடுக்க முடியாது. மக்கள் இயக்கத்தில் இருந்து வந்தவங்களுக்கு தான் பொறுப்புன்னு சொல்லிட்டீங்க. இப்போ மாநிலத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தர் மக்கள் இயக்கத்துலேருந்து வந்தாங்கன்னு சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, அது பண்ணுங்க. யார் எல்லாருக்கும் கொடுத்துட முடியாது, நியாயம்தான். இந்தியாவில் இருக்க எல்லாருக்கும் அரசு வேலை கொடுக்க முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் பொறுப்பில் எல்லாருக்கும் பொறுப்பு கொடுக்க முடியாது. ஆனால் மாநிலத்திலன்னு ஒரு வேக்கன்ட் போஸ்டிங் இருக்குல்ல, பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், கொள்கை பொறுப்பு செயலாளர், திடீர்னு ஒரு புதுசாக வினோதமாக ஒரு போஸ்ட் இருக்குது, தேர்தல் பொதுச் செயலாளர், என்னென்னமோ இருக்குது, அந்த மாதிரி போஸ்ட் இருக்குல்ல.
தேர்தல் மேலாண்மை.
இதில் யாராவது ஒருத்தர் மக்கள் இயக்கத்துலேருந்து வந்தாங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
இல்ல, பெரும்பாலும் அப்படிதான் நாங்க நியமிச்சிருக்கோங்கிறது தானே அவங்களோட கிளைமா இருக்கு.
யாருமே கிடையாது. ஆதவர்ஜுனா எந்த படத்துக்கு போஸ்ட் ஓட்டினாரு? அருண்ராஜ் எந்த படத்துக்கு போய் விசில் அடிச்சாரு?
இல்ல, நான் விஜயோட நீண்ட ஆண்டு காலம் பயணிச்சிட்டு இருக்கேன், நான் அருண்ராஜ் வெளிப்படையா பேசுறேன்.
அதான் கேட்குறேன், எந்த படத்துக்கு போஸ்ட் ஓட்டினாரு? இவங்கெல்லாம் ஃபீல்டு ஒர்க்கர். அப்போ கூட டீசெண்டாக ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போயிட்டு வந்தால் தான் பதவி. கீழே ஃபீல்டில் போய் அவங்களுக்காக அவங்க போஸ்ட், அவங்க படத்தை ப்ரொமோட் பண்ணி கட் அவுட் வச்சு இப்படி உழைச்சவங்களுக்குலாம் பதவி இல்லை. டீசெண்டாக அவர் கூடவே இருக்கவங்களுக்கு பதவி. அப்படி எடுத்துக்கலாமா? இப்போ
இல்ல, இப்ப ஈசிஆர் சரவணன் இருக்காரு, அவருக்கு ஆரம்பத்துல இருந்தே விஜயோட பயணிக்கிறாரு, எல்லா படங்களுக்கும் ப்ரமோஷன் பண்றாரு.
பொய் இல்லை. ஈசிஆர் சரவணன் 2021 திமுக சோழிங்கநல்லூர் தேர்தலில் வேலை பார்த்தாரு. அதை அவர் மறுக்க மாட்டார்.
ஆனா ஒரு நீண்ட ஆண்டு காலம் தாவேக்கால இருந்தாரு, விஜயோடயே இருந்தாரு.
அதுக்கு முன்னாடி அதிமுகவில் தேர்தல் வேலை பார்த்தாரு. 2021 திமுகவுக்கு வேலை பார்த்தாரு. தாமோ அன்பரசன் இருக்கார்ல, அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஏறி திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணவர் அவர்.
ஓகே.
அங்கே வேலை செஞ்சவர் இப்போ வந்து புதுசாக அவுத்து விட்றாங்க. அதுக்கு முன்னாடி அவரோட வரலாறு எடுத்தோம்னா ரொம்ப மோசமாக இருக்கும். அவர் எங்கேருந்து வந்தாருன்னு அந்த அந்த லோக்கலில் போய் கேட்டால் தெரியும். பத்திரிகையாளர்களை கடத்திட்டு போய் அடித்தவர் அவர். அவர் மேலே வழக்கு இருக்குது.
அவருக்கு வந்து பதவி. இப்போ நம்ம ஒரு ஒருத்தரை பற்றியும் சொல்ல முடியும் அங்கே இருக்கிறவங்கள. நீங்கள் அப்படியெல்லாம் அந்த கட்சி வந்து புனிதமான கட்சி, மாற்று கட்சி அப்படிலாம் நம்ம ஒரு பிம்பத்தில் வந்து தூய சக்தி இதெல்லாம் சொல்லவே முடியாது. அது மோசமான ஒரு RSSஐ விட மோசமான ஒரு கட்டமைப்பில் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக ஆட்சியில சமூக நீதி இது பண்றாங்க, அது கூட எடுத்துக்கலாம். ஆனா கட்சிக்குள்ள அவங்க என்ன சமூக நீதி வச்சிருக்காங்கன்ற ஒரு கேள்வி எழுப்பி, நீங்க லிஸ்ட் எடுத்து பாருங்க, நாங்க எல்லா பொறுப்புகளும் சமூக நீதி அடிப்படையில பார்த்திருக்கோம், நீங்க வேணா பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணி பார்த்துக்கோங்க, நாங்க டேட்டா தரோன்றாங்களே.
CTR நிர்மல்குமாரை ஒரு போஸ்டிங்க்கு உள்ளே கொண்டு வந்து போடுறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த போஸ்டிங்கில் இருந்தது ஒரு இஸ்லாமிய பெண். அந்த பொண்ணை தூக்கிட்டு இவர் அங்கே போய் போடுறாங்க. அந்த சமூக நீதி அடிப்படையில்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அடிப்படையில் மாநில நிர்வாகிகளில் இப்போ தான் ஒரே ஒரு பொண்ணு உள்ளே போயிருக்கு, தேன்மொழின்னு. வேற யார் இருக்கா? வேற யாருமே இல்லை. அதிருப்தியில் வர பெண்களை கூட இவங்க மதிக்கிறது இல்லை. நான் அந்த சின்ன பொண்ணு ஒன்று வைஷ்ணவி, அது அப்புறம் இப்போ அஜிதா, திருவண்ணாமலையில் ஸ்டேஜ்லேயே ஒரு பொண்ணு கத்துன பொண்ணு, இந்த மதுரை மாவட்டத்தில் ஒரு பொண்ணு கத்துச்சு, ஆவடி மாவட்டத்தில், இப்படி பல இடங்கள்ல இருந்து பெண்கள் அதிருப்தியில் சொல்கிறாங்கன்னா நம்ம என்ன ஒரு கட்சி, ஒரு சமூக நீதி கட்சி என்ன செய்யணும் அப்படின்னா, பெண்கள் முதல்ல அரசியலுக்கு வர்றதே பெருசு. நீ ஏதோ பிரச்சனை இருக்கா வாமா உட்காந்து பேசுவோம், அதெல்லாம் கண்டுக்காதம்மா, அரசியல் கட்சின்னா அப்படி தான் இருக்கும், ஃபைட் பண்ணுமா நல்லா அப்படி பேசுகிறது தான் ஒரு கட்சி. காரை விட்டு ஏற்றி கொள்றது இல்லை. மாறாது அப்படி தான் நடக்குது. ஒருத்தர் கட்சி தலைவர் காரை விட்டு ஏற்றிட்டு போகிறாரு, பொதுச் செயலாளர் பேக் கேட் வழியே எகிரி குதிச்சு ஓடுறாரு, நேற்று வந்து ஒரு ஆள் வந்து புரோக்கர் மாதிரி பஞ்சாயத்து பண்ணுறாரு. இதுக்கு பேர் கட்சி, இதுக்கு பேர் சமூக நீதி. நீங்கள் அதிமுக திமுக குறை சொல்கிறீங்க. நான் அதிமுகவில் பெண்களுக்கு முக்கியத்துவம் இருக்குது, லிஸ்ட்டு போட்டு 4-5 பெண்களை சொல்ல முடியும். திமுகவில் லிஸ்ட்டு போட்டு 4-5 பெண்களை சொல்ல முடியும். ஸ்போக் பர்சன்ஸாகவே இருக்கிறாங்க ரெண்டு கட்சியிலையுமே. இங்கே யார் இருக்கா ஸ்போக் பர்சன்ஸாக? இல்லை யார் இருக்கா? நேற்று தான் தேன்மொழின்னு ஒரு பொண்ணு அறிமுகப்படுத்துறீங்க, யாருமே கிடையாது. நீங்கள் சமூக நீதினு எந்த அடிப்படையில் சொல்லுவீங்க?
இந்த சிக்கல் எல்லாம் விஜய் தெரியுதா? விஜய் கவனத்துக்கு கொண்டு போறாங்களா? இல்ல இது எதுவுமே தெரியாம தான் அவர் இருக்காரா? அது என்ன சிக்கல்?
ஒரு 10 பேரை நிற்க வச்சுட்டு இதில் யார் நம்ம மாவட்ட செயலாளர்னு கண்டுபிடிங்கன்னா தெரியாது.
என்ன சார்?
சீரியஸாக தான் நான் சொல்லலை, அந்த கட்சியிலேயே இருக்கிற ஒரு மாவட்ட செயலாளர் என்கிட்ட சொன்னார். நான் ரொம்ப பரிச்சயமான மாவட்ட செயலாளருங்க, எனக்கு இன்ஸ்டாகிராமில் அதிக ஃபாலோவர்ஸ் இருக்குங்க.
சரி, இப்ப நமக்கே ஒரு 10 பேர் பேர் தெரியுதே. இப்ப பிரபு தெரியுது, பர்வேஸ் தெரியுது, ஈசிஆர் சரவணன் எல்லாரும் தெரியுதே நமக்கு.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். கன்னியாகுமரியிலேருந்து அவருக்கு அது கூட தெரியாது. ஒரு 10 பேர் நிற்க வச்சுட்டு இதில் யாரெல்லாம் எந்த மாவட்ட செயலாளர்னு சொன்னாலும் தெரியாது. இதெல்லாம் யாரெல்லாம் வந்து நம்ம மாவட்ட செயலாளர்னு கூட தெரியாது. சரி பேராவது சொல்லுங்கன்னா தெரியாது. அப்படி அந்த அளவில் தான் விஜய் இருக்கார். யாராவது ஒருத்தர் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த ரூமில் இப்போ இதான் இந்த ரூம்னா இந்த இடத்துல ஒரு 10 பேர் ஜாயின் பண்ண வராங்கன்னா எல்லாம் வெளியில் வெயிட் பண்ணணும். இந்த பக்கம் இருந்து ஒருத்தர் ஓடி வந்துட்டு அடுத்ததாக வரப்போகிறவர் இவர், இவரோட ஃபேமிலி பேக்ரவுண்ட், இவர் இவ்வளோ தான் படிச்சிருக்காரு, இதை மட்டும் சொன்னால் போதும்னு அசிஸ்டன்ட் டேரக்டர் மாதிரி டக்குன்னு இவர் சொல்லிட்டு அவர் உள்ளே ஓடி போய் உட்காந்து அக்ஷன் அப்படின்னோடனே இங்கேருந்து ஒருத்தர் வந்து துண்டு போட்டு ஒரு 2 வார்த்தை, அதுவும் 1 நிமிஷம் 2 நிமிஷம் தாண்டக்கூடாது விஜய் கூட பேசுகிறவங்கலாம்.
துண்டு போடலாமான்னு அனுமதியெல்லாம் வாங்கப்பட்டு.
அதெல்லாம் அவுத்து விட்ட போய் அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா நிறைய நம்ம நிறைய பேசிக்கலாம்.
ஓகே.
போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா பட்டுன்னு புஸ்ஸி ஆனந்த் ஏ போதும் போதும் கிளம்பே போதும் அப்படின்னு டக்குன்னு அவர் கூப்பிட்டு போயிடுவார்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் வந்து விஜய் கூட யாரும் நெருங்க விடாமல் பார்த்துக்கிற ஒரு கேட் அவர், ஒரு ஃபயர் வால் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி அவர்.
ம். ஆமா.
விஜய் 1 to 1 பார்க்குறியா, 2 நிமிஷம் மேலே பார்த்துட்டேன்னா ஓடிடுவோன்றோம்.
இல்ல, விஜய் பேசணும்னு நினைச்சா புஸ்ஸி ஆனந்த் தடுத்துற முடியுமா என்ன? அவரு பேசணும்னு அவர் நினைக்கணும்ல, அது ஒரு பாயிண்ட் இருக்குல்ல.
முதல்ல விஜய் பேசணும்ல, பேசுனாதான் விஜய் முதல்ல நினைக்கவே முடியும்.
ம். ம்.
பேசணும்னா என்ன பேசணும்னு விஜய்க்கு தெரியணும்ல, என்ன பேசணும்னே அவருக்கு தெரியாது.
ம். ம்.
யாராவது ஏதாவது எழுதி கொடுத்தா இது வரா, இதை பற்றி இந்த இடத்துல பேசுங்கன்னா அதை தான் பேசுவார். ஒரு காமன் சென்ஸு இப்போ ஒன்று வேணும். இப்போ பாண்டிச்சேரிக்கு போய் நம்ம இதை போய் பேச போகிறோம், ஜான் ஆரோக்கியசாமி வெள்ளை பேப்பர் கொடுக்குறாருன்னா அதை ஒரு நாள் முன்னாள் நாள் பார்த்துக்கிறோம் அப்படின்னா எல்லா தலைவர்களும் எழுதி கொடுப்பாங்க, அந்த ஐடிவியும் எழுதி கொடுக்கும்.
ம். ம். ம்.
பார்த்துக்கிட்டாங்கன்னா இந்த கடையில் மாநிலத்தில் ரேஷன் கடையே இல்லையா, என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு சாட் ஜிபிடியில் சொன்னால் கூட அது தெரிஞ்சிடும்.
ம். ம்.
எழுதி கொடுத்து அப்படியே ஒப்பிச்சுட்டு போகக்கூடாது. அப்போ எங்கே யார் எழுத என்ன எழுதி கொடுத்தாலும் ஒப்பிச்சுட்டு போகிற கேரக்டர் தான் அது.
இல்ல, அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா அது செயல்படுகிற வடிவத்துல இருக்கா அப்படிங்கிறது தான் அங்க கேள்வியா எழுப்பப்பட்டது.
புரியல. செயல்படுறதுன்னா
ரேஷன் கடைகள் அங்க செயல்படுதா, முறையா செயல்படுதா, செயல்பட்டுட்டு இருக்கா, அதை தான் கேள்வி எழுப்புறாரு.
இருக்கு, செயல்படுது செயல்படுது. இவர் என்ன சொன்னார்னா, ரேஷன் கடையே இல்லாத மாநிலம் புதுச்சேரின்னு சொன்னார்.
ம்.
385 கடைகள் 2023 நவம்பர் 21 செயல்பாட்டில் இருக்கு.
ம்.
சரி, இப்போ இவர் வந்து கடையை மூடிட்டாங்க, கடையே இல்லைன்னு சொல்றாருல.
ம்.
நியாயமான ஒரு அரசியல்வாதினா இவர் என்ன சொல்லணும்னா, யார் மூடுனா, எதுக்காக மூடுனாங்க, என்ன காரணத்துக்காக மூடுனாங்க அப்படின்னு இவர் சேர்த்து சொல்லணும்ல.
ம். ம். ம்.
சொன்னாங்கன்னா அங்கே பாஜகவோட இமேஜ் டேமேஜ் ஆகும், சொல்லணும்ல.
ஓகே.
அதை சொல்லலை இவர். ரொம்ப தெளிவாக சேஃப் சோனாக ப்ளே பண்ணுறாரு.
ம். ம்.
ரங்கசாமிக்கு அப்படியே ஒரு நாசுக்காக சோ போட்டுட்டு ரங்கசாமியை போட்டு துவ துவன்னு துவைச்சிட்டு ரங்கசாமி ஆட்சி சிறப்புன்னு சொல்லிட்டு இறங்கிட்டார்.
ம்.
அவர் போட்டு விளாச விளாச, அதனால தான் ரங்கசாமி காண்டாயிட்டார்.
ம்.
எங்கள் ஆட்சியை பற்றி எங்களுக்கு தெரியும், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு அவர் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாரு.
ம்.
பொய்யான டேட்டாவை ஜான் ஆரோக்கியசாமி எழுதி தராரு. அதை ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷன் கூட பண்ணாமல் அப்படியே சொல்லக்கூடியவர் தான் விஜய்.
இல்ல, அவ்வளவு நம்ம அவர் ரொம்ப அவ்வளோ குறைச்சா அவரை மதிப்பிடுறோமா? ஆனா அவர் பேசுறது, அவருக்கு வர கூட்டம், அவர் நம்புற நிர்வாகிகள், தொண்டர்கள்னு இவ்வளவு பெரிய ஒரு பட்டாளத்தை வழி நடத்துறவரு அவ்வளோ இதாவா இருப்பாரு.
சினிமாவிலேயே ஒரு அன்கான்ஷியஸ் தான்.
ம்.
சினிமாவிலேயே ஏதாவது ஒன்று எழுதி கொடுத்தா சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு போய் அமைதியாக போய் உட்காந்துருவார். சுற்றி என்ன நடக்குதுன்னா தெரியாது.
ம்.
சமீபத்தில் யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, அவர் நடிச்சுக்கிட்டு இருந்தார், பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எல்லாரும் கட்டுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு தான் இவர் மட்டும் தனியாக நடிச்சுக்கிட்டு இருந்தார். என்னாச்சுன்னு அப்புறமா நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கேட்டால் அப்படி இருந்து அவர் போய் சைலண்ட்டாக உட்காந்துட்டார். அது ரியாக்ஷனே அவர் பண்ண தெரில, அப்படியே சைலண்ட்டாக போய் உட்காந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அவர் அன்கான்ஷியஸான ஒரு ஆளாக போய் அப்படி தான் இருப்பார்.
ம். ம்.
அவர் கூட நெருக்கமாக பழகுறதுல அரசியல் வட்டாரங்கள்னு நெருக்கமாக ஃபஸ்ட் 1 to 1 பேசுறதுல ஃபஸ்ட்டு ஜான், ரெண்டாவது புஸ்ஸி ஆனந்த், மூணாவதுன்னு பார்த்தாக்கா ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ், அடுத்து நாலாவதாக ஜெகதீஷ். இந்த 4 பேர் தான் அரசியலில் 1 to 1 பேசக்கூடியவர்கள்.
ஆதவ் அர்ஜுனா இந்த பட்டியல் இல்லையோ?
டம்மி அவருக்கெல்லாம் 1 to 1ல ஆதவர்ஜுனால பேசவே முடியாது.
அப்ப ஆதவ் அர்ஜுனா வெர்சஸ் புஸ்ஸி அந்த அந்த கான்ஃபிளிக்டும் ஓடிட்டு தான் இருக்கு.
இருக்குதா, அது உண்மைதான். அது ஆதவர்ஜுனால டைரக்டாக விஜயை கான்டாக்ட் பண்ணவே முடியாது, பேசவே முடியாது.
ம்.
நீங்கள் ராஜ்மோகனும் பேச முடியாது, யாருமே பேச.
சார். ம்.
நான் சொன்ன இந்த 4 பேர் தான்.
ம்.
அதுலேயும் ஜெகதீஷுங்கிறவருக்கு அரசியல்லாம் என்னன்னு தெரியாது, சும்மா பேருக்கு நான் இப்போ ஒரு பதவி வாங்கி வச்சிருக்கேன்றவர் தான். அருண்ராஜுமே ரொம்ப ஃபைட் பண்ணி தான் பார்க்க வேண்டிய நிலைமை. ஏன் அருண்ராஜுக்கு இருக்கிற அக்கறை இவங்க பவர் இவருக்கு இல்லைன்னா, அருண்ராஜ் 2011 இருந்தே இந்த சிபிஐ வழக்குல இருந்தே அவர் க்ளோஸு.
ம். ஓகே.
ஸோ அப்பையிலேருந்தே உள்ள லாபி பண்ணி உள்ளே வந்தவர்.
ம்.
இதை தாண்டி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யார் உள்ளே இருக்காங்கன்னா, அவர் கூடவே நடித்த ஸ்ரீகாந்தா ஸ்ரீநாத்தா அவர், அப்புறம் அந்த லோ பட்ஜெட் விஜய் ஒருத்தர் அவர், இவங்க எல்லாருமே உள்ளே பேசுவாங்க.
ஸ்ரீநாத், சஞ்சீவ். ம்.
இவங்க என்ன பேசினாலும் அவர் ஏற்றுக்க மாட்டார். அரசியல் ரீதியாக மச்சான் இந்த மாதிரி உன்னை கலாய்க்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னாலும் அதை இக்னோர் பண்ணுவார். அரசியல் ரீதியாக இவங்க என்ன சொன்னாங்களோ அதை கேட்டுப்பார், அவ்வளோதான்.
ம். அப்போ இந்த 30% ஓட்டு, 35% ஓட்டு ஆட்சிக்கு அவ்வளோதான் வந்தாச்சு.
ஆனால் ஒரு சிரிப்பானது வந்துச்சு. இந்த வருடம் 2026 உங்களுக்கு யோகம் அடிக்க போகிறது, நீங்கள் கோடீஸ்வரர் ஆக போறீங்கன்னா எப்படி இருக்கும்?
ம். ம்.
ஒரு 2 நிமிஷம் சந்தோஷப்பட்டுப்போம்.
ஓகே. ம்.
ஏன் நமக்கே தெரியும்
இல்லை, மத்திய உளவுத்துறை எடுத்த லிஸ்ட்டுன்னு தவெகவினர் கிளைம் பண்றாங்களே.
மத்திய உளவுத்துறைனா யாரு.
தினமலர்ல வந்தது இல்லை சார், அதுதான்.
மத்திய உளவுத்துறை நான் கூட ஷாக் ஆயிட்டேன்.
ம். ம்.
அதாவது தினமலர் சொல்லும், அப்புறம் வந்து அவர் துக்ளக் சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, என்ன வேணாலும் சொல்லலாம்.
ம். ம். ம்.
70 சீட்டு ஜெயிப்பார் விஜய்.
ஆனா எல்லாரும் ஒரே மாதிரியே சொல்றாங்களே, 20% தாண்டுவாரு. இப்ப பாண்டே செகண்ட் டைம் எடுத்த கருத்து கணிப்புலயும் முதல்ல நான் அதை நம்பல, ஆனா ரெண்டாவது டைம் 20% நான் நம்புறேன். ஏன்னா மக்கள் அதனுடைய அதே லெவல்ல இருக்கு. இப்ப உளவுத்துறை கருத்து கணிப்பு, இன்னும் நிறைய சின்ன சின்ன கருத்து கணிப்பு எல்லாமே 20% தாண்டாருன்னு தானே வருது. எல்லாரும் போய் சொல்றாங்களே என்ன?
சரிங்க, ஒரு 10 தொகுதி சொல்லுங்க விஜய் ஜெயிக்கிறதா ஒரு 10 தொகுதி, அதுல ஒரு 5 தொகுதி ஸ்டார் கேண்டிடேட் இருக்க இடத்துல.
ம்.
சரி, கோபிச்செட்டிப்பாளையத்துல செங்கோட்டையன் ஜெயிப்பாரா?
இல்ல, நீங்க சொல்றீங்க இந்த பூத்துல வேலை பார்க்க ஆள் இருக்கா, ஸ்டார் கேண்டிடேட் இருக்காங்களா, இவங்களோட போட்டி போட முடியுமா? அந்த தேர்தல் பேட்டர்ன் முடிஞ்சது. இனிமே வர தேர்தல் மக்கள் தன்னெழுச்சியா வந்து வாக்களிக்க போறாங்க விஜய்க்குங்கிறது தான்.
விஜய் எங்கேயாவது நின்னார்னா விஜய்ன்ற ஒரு ஃபேமுக்காக விழும். அதுவுமே விஜய் எங்க நிப்பாருன்னா
இப்பாரா?
நிப்பாரு. செந்தில் பாலாஜி போற இடத்துல போய் நிப்பாரான்னா நிக்க மாட்டாரு.
ம்.
சேப்பாக்கத்துலயோ கொளத்தூர்லயோ நிக்க மாட்டாரு. அதே மாதிரி இந்த அதிமுக வட்டாரத்துல ஜெயக்குமார் அவர் அண்ணன் அவர் இடத்துலயோ இல்லை வந்து எடப்பாடி தொகுதியிலையோ இல்லை நிக்க மாட்டார். எங்க நிப்பாரு?
ம்.
எந்த தொகுதி வீக்கா இருக்கோ, எந்த தொகுதி கூட்டணி கொடுத்துருக்காங்களோ, ரொம்ப சேஃப் சோனா அங்கே போய் நின்றுவார்.
ம்.
ஒரு 5 தொகுதியை செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஒன்று விஜய்க்கு, ஒன்று வந்து புசி நிற்க மாட்டார், ஆதவ அர்ஜுனாவுக்கு, அப்புறம் ஐஆர்எஸ் அதிகாரிக்கு, அப்புறம் இன்னும் 2 பேருக்கு சிடிஆருக்கு, இந்த மாதிரி லாபி பண்ணி ஒரு 5 தொகுதி டம்மியான தொகுதி அங்கே போய் நிற்பாங்க, அவ்வளோதான்.
ம். ம். ம்.
அதுலேயுமே விஜய் மட்டுமே ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
மீதி இருக்க ஆளுங்கள்லாம் ஜெயிப்பாங்களா அப்படின்னா,
இல்ல, இந்த பூத்துல வேலை பார்க்கறது, ஓட்டை கொண்டு வந்து சேர்க்கறது, அந்த கான்செப்ட்லாம் இனிமே இல்லைன்னு ஆதவர்ஜுனா சொல்றாரு. அதெல்லாம் மாறிடுச்சு. நீங்க ஏன் இன்னும் பழைய ட்ரெண்ட்லயே இருக்கீங்க?
நீங்கள் இது பீகார் உத்தரப்பிரதேசம் இல்லை.
தன்னெழுச்சியா இளைஞர்கள் வந்து வாக்களிக்க போறாங்கன்றாரு சார்.
நீங்கள் அந்த பூட் கான்செப்ட்லாம் இங்கே தமிழ்நாட்டில் இல்லைன்னுலாம் நீங்கள் ஓப்பனாக சொல்லவே முடியாது.
ம். ம். ம்.
இது தமிழ்நாடு. நீங்கள் ரொம்ப ஃப்ராங்காக சொல்லணும். நீங்கள் இப்போ ஏதோ ஒரு மாவட்டத்தில் தான் இருப்பீங்க, சென்னைக்கு வந்து வேலை செய்கிறீங்க.
ம்.
உங்கள் அந்த ஊரில் ஒரு தெரு இருக்குல்ல, அந்த தெருவில் அதிமுக திமுக நிர்வாகி கண்டிப்பாக இருப்பார்.
ம்.
அந்த 2 பேருக்கு தெரியும் இந்த தெருவில் யாருக்கு பச்சை இங்கில் சைன் வேணும், அது ஏதோ ஒரு தேவைக்காக, யார் வீட்டுக்கு தண்ணி வேணும், யார் வீட்டுக்கு கால்வாய் அடைப்பு இருக்குது, யார் வீட்டுக்கு என்ன வேணும், எல்லாமே அவர் தெரியும்.
கிளியரா வச்சிருப்பாங்க.
ரேஷன் கார்டு யாருக்கு வேணும், ஓட்டர் ஐடி யாருக்கு வேணும், அவங்க 2 பேருக்கு தெரியும்,
என்ன ரேஷன் கார்டு வச்சிருக்காங்க? அரிசி அட்டையா, சிமெண்ட் மண்ணெண்ணெய் அட்டையான்னு முதற்கொண்டு வச்சிருப்பாங்க.
என்ன வேணாலும் தெரியும். ஆனால் தாவேக்காவோட நிலைமை என்ன தெரியுமா? எதிர் வீட்டில் இருக்கவன் தாவேக்காவன்னு கூட தெரியாது. அவன் பைக்கில் ஸ்டிக்கர் ஓட்டினானே, டேய் நீ தாவேக்காவா, நானும்டா, அதோ துண்டுன்னுவான். அந்த நிலைமையில தான் இருக்குது. நீங்கள் வந்து அவன் உளவியலாகவே பக்கத்து வீட்டில் பேசாதவன் அவன் எப்படி போய் கேம்பெயின் பண்ணுவான்? ஆனால் அதிமுகவும் திமுகவும் அந்த தெருவுலேயே எல்லா துக்க நிகழ்ச்சியிலையும் சந்தோஷமான நிகழ்ச்சியிலையும் ஒன்றா இருந்திருக்காங்க. நீங்கள் வந்து வித்தியாசமாக இருக்கும். தமிழ்நாட்டில் ஒருத்தரோட வீட்டில் கல்யாணம் நடக்குது அப்படின்னா லைனில் நிற்பாங்க. அதிமுக எம்எல்ஏ லைனில் நிற்பார், பின்னாடி திமுகவோட முன்னாள் எம்எல்ஏ இல்லை இன்னாள் எம்எல்ஏ வேற தொகுதி எம்எல்ஏ நிற்பாங்க. இவர் ஏறி இறங்கி ஃபோட்டோ எடுத்தாங்க, இவங்க போவாங்க. ஆனால் இவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா,
இல்ல அதுதான் அந்த கான்செப்ட். இந்த கல்யாணத்துக்கு போறது, காது குத்துக்கு போறது, மரணத்துல போய் நிக்கிறது, இதெல்லாம் எதுவுமே மக்கள் அந்த வேவ் மாதிரி வந்தா எல்லாமே அடிச்சுட்டு போயிடும். அதுல இந்த முறை எல்லாரும் அடிச்சுட்டு போக போறாங்கன்றதுதான் ஆதர்ஜனோட கணிப்பா இருக்கு.
அவர் ரொம்ப கற்பனையில் இருக்கார். அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, லாட்ரி சீட்டுன்னு நினச்சிட்டாரு. தேர்தலை 10 கோடி அடிக்க போகுது, 10 அதிர்ஷ்டசாலி யாரு, எல்லாம் ஓடியானோடனே எல்லாம் ஓடி வந்துருவாங்கன்னு நினச்சிட்டாரு. விஜய் வந்துட்டாரு, எல்லாம் ஓடியாங்கன்னு எல்லாரும் ஓடி வந்துருவாங்கன்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. அப்படி தமிழ்நாட்டு தேர்தலில் அப்படிலாம் மக்கள் அவ்வளோ முட்டாளா? விஜயின்னு உடனே ஓடி போயிடுவாங்களா? விஜய் என்ன செஞ்சிருக்காரு?
இல்ல செங்கோட்டையனுக்கு தெரியும், அவர் களத்துல இருக்கிறார். அவரே சொல்றாரு, தண்ணி அதிமுக இருக்கும்போது 1000 ரூபாய் கொடுத்து வர வைக்கணும். ஆனா இப்ப அந்த சிக்கலே இல்ல, கூட்டம் கூட்டமா அவ்வளவு கூட்டம் தேக்கி வைக்கிற மாதிரி இருக்குன்றாரு.
அதுதான் சொல்றேன், இது நடிகர் விஜயின்ற ஒரு முகத்துக்காக வந்தது. நான் சொல்லல, அந்த கூட்டத்துக்கு வந்த எல்லாருமே சொன்னாங்க, விஜய்க்காக நான் வரல, விஜய் பெரியார தூக்கி இருக்காருங்க, அதுக்காக வந்தேன்னு எவனும் சொல்லல. அம்பேத்கரை சொல்லியிருக்காருங்க, அதுக்காக நான் வந்தேன்னு எவனும் சொல்லலை. விஜய் படமே போட மாட்டாங்க, குறைஞ்சா போயிருவீங்க அப்படின்னு வந்தவங்க தான் கூட்டம் அதிகம் அங்கே. அது நீங்கள் முழுக்க முழுக்க விஜய் முகம்தான். நீங்கள் வந்து மொத மொத ஃபைனல் டெஸ்டினேஷன் வந்து போடுவாங்க.
ஆனா அவங்க எல்லாம் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கல்ல, பெரியாரை பத்தி சொல்ல வேண்டாம், அம்பேத்கரை பத்தி சொல்ல வேண்டாம், ஆனா எனக்கு விஜய் பிடிக்கும், அவருக்கு நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமாம், அதுக்கு ஓட்டு போடுவாங்க. நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, அந்த ஈரோடுல நடந்த எல்லா கூட்டமும் ஈரோடுக்குள்ளேருந்து வந்த கூட்டமா?
அவங்க அப்படிதான் கிளைம் பண்றாங்க.
அது எப்படி இருக்க முடியும்?
செங்கோட்டையன் அப்படிதான் கிளைம் பண்றாரு.
சரி, அப்போ பாண்டிச்சேரியில் பட்டவர்த்தனமாக தெரிஞ்சிச்சு, பாண்டிச்சேரியில் 5000 பேர் தான் அலவுடு. 8 மணி 7 மணி ஆச்சு கூட்டத்தை காணோம் கேட்டுக்குள்ளே. 9 மணி ஆச்சு கூட்டத்தை காணோம். 9 மணிக்கு மேலே புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு லாபி பண்ணுறாரு.
ஓகே.
இவ்வளோ QR கோடை கையில் வச்சுக்கிட்டு ஸ்கூட்டியில் வெளியில் போயிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் குரூப்பில் ஸ்ப்ரெட் ஆகுது.
ரெண்டு
ஒரு QR code இருந்தாலே 2 பேர் வரலான்னு பரப்பி விட்டாங்க.
பேர் வரலாம்.
அதை நம்பி எல்லாரும் வந்துட்டாங்க. அதில் நிறைய பேர் வேறு வேறு மாவட்டம், சிவகாசி அது இதுன்னு. அதில் துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்தவங்களாம் வேறு மாவட்டம், எல்லாரும் வேறு வேறு மாவட்டத்தை சேர்ந்து தான் உள்ளே வந்திருக்கான். புசி போயிட்டு கேட்டுக்கிட்ட நின்றுட்டு அந்த லேடி போலீஸ் நம்மால் தான் உள்ளே விடுமானோடனே அந்த லேடி போலீஸ்கார் வேறு 40 பேர் செத்துருக்காங்க, ஓடினா திரட்டி விட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல பொய் சொல்லியிருக்காங்கன்னு தானே அர்த்தம். ஏமாற்றி உள்ள ஆளுங்களை ஏமாற்றி உள்ளே கூட்டு வந்திருக்காங்க. எல்லா இடத்துலையுமே வேற வேற மாவட்டத்துலேருந்து க்ரௌடை காட்டியிருக்கிறாங்க. ஈவன் கரூரில் அவங்க லேட்டாக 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 வேணுக்குனவே லேட்டானது காரணம், சுற்றி இருக்க அந்த மெயின் ஸ்ட்ரீம் எல்லாத்தோட லைவ்ல என்னென்னா, இப்போ தான் அவர் அங்கே வந்துட்டு இருக்காரு, நம்ம போய் பார்த்துடலாம், நம்ம போய் பார்த்துடலான்னு அந்த க்ரௌடு வர ஆரம்பிச்சுது. காலையிலேருந்தே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தால அவன் தான் செத்துருக்கான். காலையிலேருந்தே அந்த ஸ்பாட்டில் தள்ளுவண்டி மேலே ஏறி, இப்போ கடையோட படிக்கட்டு மேலே ஏறி, ஏதோ ஒரு உயரமான செவுத்துல ஏறி நின்றுட்டு இருந்தான்ல, அவன் எல்லாருமே என்ன ஆயிருக்கான்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அடைய ஆரம்பிச்சிருக்கான். அவனால் வெளியவே போக முடியாது, மாட்டிக்கிட்டான். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவங்க பண்ணது தான். சுற்றி இருக்க எல்லா மாவட்டத்தையும் கூட்டு வந்திருக்காங்க. அப்போ இது வந்து இவங்க இது செதறின ஓட்டு. இப்போ தெருவில் வந்து 2000 பேர் இருக்காங்கன்னா 100 100 150 ஓட்டை வந்து சின்ன பசங்களோட இவங்க கையில் வச்சுக்கிறது. அந்த 100 150 ஓட்டை எல்லா இடத்துலையும் சேர்த்து ஒரு இடத்துல போய் லாபிங் பண்ணுறது.
இது ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப முதல்வர் பொங்கல் வாழ்த்து, இந்த புத்தாண்டு பொங்கல் வாழ்த்து சொல்லும்போது கூட எல்லாத்துக்கும் விளையாட்டு போட்டி நடத்துங்க, விளையாட்டு போட்டி நடத்தி அதை வந்து ஒரு மாநில அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வாங்கன்னு ஏன் முதல்வர் இங்க புஷ் பண்றாங்கன்னா, தாவேக்காவுடைய நடவடிக்கைகள் தான். எங்க நம்ம கிட்ட இருந்து யங்ஸ்டர்ஸ் ஓட்டெல்லாம் அங்க போயிடுமோ, இல்ல ஃபேமிலிக்குள்ள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவாங்களோன்னு பயந்துகிட்டு தான் இந்த கேமை விளையாடுறாங்கன்றதான் அவங்களோட குற்றச்சாட்டா இருக்கு.
திமுகவில் விளையாட்டுத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி செஸ் ஒலிம்பியாட்டுன்னு ஒன்று நடத்தியிருக்காரு. அதுவும் தவெக வரப்போறாரு முன்னாடி கணிச்சு நடத்தினாரா? என்னங்க இது, அவ்வளோ பெரிய விழா நடத்தியிருக்கிறாங்க. நீங்கள் கல்வி
இல்ல இன்னைக்கே அந்த விளையாட்டு போட்டிகள்லாம் கட்சிக்காரங்க நடத்தி எல்லாம் பரிசு கொடுங்க, மாவட்ட அளவில் நடத்துங்கன்னு ஏன் முதல்வர் சொல்லணும்னு கேக்குறாங்க அவங்க.
இவங்களுக்கு அவ்வளோதாங்க மூளை, அவங்களுக்கு அவ்வளோதான் மூளை. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது தமிழ்நாட்டில் ஸ்போர்ட்ஸில் எத்தனை மாணவர்கள் சாதிச்சாங்கன்னு ஒரு பெரிய கூட்டமே ஏறுது. நாம் மிரண்டு போய் பார்க்குறோம், சரிங்களா? இங்கே வந்து ஸ்போர்ட்ஸுக்கு தமிழ்நாடு கொடுக்குற நிதி பட்ஜெட் இருக்குல்ல, சொந்த நிதியிலேருந்து தமிழ்நாடு கொடுக்குது. மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் கொடுக்கல, சொந்த நிதியை செலவு பண்ணுது மாநில அரசாங்கம். அதுனா விஜய்க்கு பயந்து பண்ணுதா? இதெல்லாம் அர்த்தமற்ற வாதம். இது பொங்கல் பண்டிகையை எல்லா ஊர் நிர்வாகமும் கோவில் நிர்வாகம் கூட பண்ணுங்க, கோவில் நிர்வாகம் கூட பண்ணோம், எல்லா ஊர்லேயும் பண்ணுவாங்க. பானை உடைக்கிறது, ரன்னிங் ரேஸ் வைக்கிறது எங்கள் ஊரில் கூட பண்ணுவாங்க. நான் என் அக்கா பொண்ணை தூக்கிட்டு போய் பானை உடனே அடிச்சு விடுவேன். இதுக்கு திமுக தான் காரணம்னா இது வந்து இவங்க இது வந்து குழந்தை பசங்க, இது இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. சரி நீ நடத்துப்பா, நீ நடத்தினா ஆள் கூட்டம் வரல, நீ நடத்து, ஏன் நடத்த மாட்டே, நீ நடத்திட்டு போ.
இல்ல நீ வர கூட்டத்தை சமாளிக்கவே முடியலையேங்கிறது தானே அவங்களோட கிளைம். நாங்க கூட்டம் வராதீங்க வராதீங்கன்றோம், நாங்க எங்க போய் இந்த விழாலாம் நடத்துறது அப்படின்ற யோசிப்பாங்களா?
இதெல்லாம் போய் இது வந்து ஏமாத்துற வேலை இதெல்லாம்.
செங்கோட்டையனே அந்த கிளைம் வச்சாரு இல்ல, வராதீங்க நாங்க பாதி பேரை தடுத்தே நிறுத்திட்டோம்னு சொன்னாருல்ல செய்தியாளர் சந்திப்பு.
இது வந்து எப்படின்னா சும்மா பேருக்கு ஒரு சேஃப் ஜோனுக்குள்ளே போய்க்கிறது. இப்போ திமுகவில் மண்டல மாநாடு நடத்துகிறாங்க, 13 மண்டல மாநாடு. இப்போ மண்டல மாநாடு நடத்துகிறாங்கன்னா அந்த மண்டலத்துக்குள்ளேருந்து மட்டும் வருவாங்க. எப்படி வருவாங்கன்னா அந்த மண்டலத்துக்குள்ளே இருக்கிற பகுதி, நகராட்சி, ஊராட்சி, மாவட்டம், இங்கே இருக்கிற பொறுப்பில் இருக்கக்கூடிய செயலாளர்கள் அவங்கள நியமித்து பத்திரமா கூட்டிகிட்டு வருவாங்க. இது அதிமுகவிலையும் நடக்கும், சரிங்களா? ஆனால் இங்கே அந்த கட்டமைப்பே கிடையாது.
அதுதான் அவங்க விமர்சிக்கிறாங்க, நீங்க காசு கொடுத்து ஆர்கனைஸ் பண்ணி கூட்டு வரீங்க, இது தன்னெழுச்சியா வந்த கூட்டம்.
யாரு இது மறுபடியும் மறுபடியும் நம்ம எப்படி தோணுதுன்னா,
இல்ல, நான் விர்ச்சுவல் வாரியர்ஸ் போடுறதை நீங்க கவனிக்கிறீங்கல்ல, இது பாருங்க கூட்டமே இல்ல. ஏன்னா நீங்க காசு கொடுத்து கூட்டம் வந்த கூட்டம் எல்லாருக்கும் ஒரே யூனிஃபார்ம் கொடுத்து கூட்டம் வந்து உட்கார வச்சிருக்கீங்க. இங்க பாருங்க தன்னெழுச்சியா எப்படி கூட்டம் வருது.
சரி தன்னெழுச்சியே வர கூட்டத்துக்கு தண்ணியை கொடுக்க வேண்டியதானே, சோத்தை கொடுக்க வேண்டியதானே, பாதுகாப்பாக அமுச்சு விட வேண்டியதானே, தன்னிச்சையாக வர கூட்டத்தை கொள்ளுவீங்களா? நம்ம திரும்ப வைக்க முடியுமா? சரி தன்னெழுச்சியே வர கூட்டம், உங்கள் அண்ணன் விஜய் வந்து கடைசி ஆடியோ லான்ச்சுக்கு வந்து தன்னெழுச்சியாக வராங்க, காசு இல்லாமல் வராங்க, அப்போ அவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக நீயும் கொடுக்க வேண்டியதானே? சர்க்கஸ் மாதிரி கிட்ட சிங்கத்தை பார்த்தா 1000 ரூபா, தூரமாக நடுவில் இருந்து பார்த்தா 2000 ரூபா, கடைசின்னு பார்த்தா 10,000 ரூபான்னு தானே ஆடியோ லான்ச்சுக்கு விற்று காசாக்குனீங்க. அங்கே ஏதாவது ஒன்று தன்னிச்சையாக வர கூட்டத்துக்கு ஏதாவது ஒன்று இலவசமாக கொடுத்தீங்களா மலேசியாவில்? ஏதாவது ஒன்று
அது படம், அது வேற டிபார்ட்மெண்ட்.
இல்லை, எல்லாமே ஒன்று தானே. நீங்கள் விளையாட்டு தானே இப்போ சொன்னீங்க, விளையாட்டு தானே கொண்டு வந்தோம் நம்ம. அப்போ அப்படியே தானே சேர்த்தே கூட சொல்லுவோம். எல்லாமே வருது இல்லை. நீங்கள் கடைசி படத்தில் கூட வியாபாரமாக தான் பார்க்குறீங்க. ஒரு சினிமா நடிகர் வராங்கன்னா கூட்டம் வரும். நீங்கள் வந்து பராசக்திக்கு கண்காட்சி நடத்துனாங்க, கூட்டம் வந்துச்சு. நீங்கள் பொங்கலுக்கு எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் கூட்டம் வரும். மெரினா பீச்சில் சனி ஞாயிறு போனீங்கன்னா டிராஃபிக் ஜாமாக இருக்கும், கூட்டம் வரும். எல்லா இடத்துலையும் கூட்டம் வரும். எதெல்லாம் என்ஜாய்மெண்ட் இருக்கோ அங்கெல்லாம் கூட்டம் வரும், எல்லாத்துக்கும் கூட்டம் வரும். நீங்கள் அந்த கூட்டம்லாம் தன்னிச்சையாக தான் வரும்னா ஆமாம், அதை ரசிக்கிறதுக்காக கூட்டம் வரதான் செய்யும். அது கொள்கை ரீதியான கூட்டமா இல்லை வந்து எப்படி? கூட்டத்துக்கும் கும்பலுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இங்கே வர்றது கூட்டம், காசு கொடுத்தே கூட வருதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் இது வந்து கொள்கை ரீதியாக வர கூட்டம், உங்கள்கிட்ட வர்றது கும்பல். கூட்டத்துக்கு வந்து ஒரு கோஆர்டினேஷன் இருக்கும், ஒரு கமாண்ட் இருக்கும், நான் சொன்னால் அங்கே கேட்கணும். ஆனால் கும்பலுக்கு அப்படி இருக்காது. நீங்கள் ஏய்னா அவன் 4 ஏய் கத்துவான், அப்படி தான் இருக்கும். அப்போ ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் ஓட்டாகும் ஓட்டாகும்னா ஓட்டாகட்டும், ஆனால் அது ஓட்டெல்லாம் செதறும். நான் அதுக்கு மாற்றுக்கிற சொல்ல, ஓட்டெல்லாம் செதறும். ஆனால் அது ஆட்சியவே பிடிச்சிரும், ஆட்சியவே மாற்றிரும் அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்குல்ல. அப்படியெல்லாம் நடக்கிற மாதிரி அதிசயங்கள்லாம் நடக்காது.
இல்ல அப்ப விஜய் சொல்ற மாதிரி களம் இல்லைன்றீங்களா? திமுக வெர்சஸ் டிஎம்கேங்கிற களம் இல்லைன்றீங்களா?
இல்லை இல்லை, ஏதாவது ஒரு மாவட்டம் சொல்லுங்க. ஏதாவது ஒரு மாவட்டத்தில் ஒரு மாவட்ட செயலாளர் தவெகவை மாவட்ட கண்ட்ரோலில் வச்சிருக்காருன்னு ஏதாவது ஒரு மாவட்டம் சொல்லுங்க. இல்லை ஒரு தொகுதி, ஏதாவது ஒரு தொகுதி. ஈவன் ஒரே ஒரு அரசியல்வாதி அந்த கட்சிக்குள்ளே சேர்ந்திருக்காருல செங்கோட்டையன்னு, அவரோட தொகுதியிலேயே சொல்லுங்க, அவரால் ஜெயிக்க முடியுமா? அந்த தொகுதியோட கடைசி வாக்கு வங்கி எடுத்து பார்ப்போம். திமுக 80,000 வாக்கு வாங்கியிருக்கு, இவர் 1,08,000 வாக்கு வாங்கியிருக்காரு. இப்போ மறுபடியும் அவர் 1,08,000 வாக்கு வாங்குவாரா? அப்போ அதிமுக என்ன பண்ணும்? திமுக அதே வாக்கு வாங்கினாலே அங்கே ஜெயிச்சிருச்சு. இவர் பாதி வாக்கு வாங்கினாலும் அதிமுக பாதி வாக்கு வாங்கும். அப்போ அங்கே எல்லாமே தற்குறியாக இருக்காங்க. எப்படி ஆக போகுதுன்னே தெரியாது. சும்மா நம்ம ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணலாம், கான்ஃபிடென்ட்டாக இருங்க கான்ஃபிடென்ட்டாக இருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.